ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம இங்கே வெளியே தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹஸ்பண்டோட ஊருக்கு தான் போகிறோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 மாதம் ஆச்சு, ரொம்ப நாளாச்சு போய். இப்போ அங்கே போய் கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மகாராஷ்டிரா போனால் கொஞ்சம் தேவைப்படும். ஒரு சில இது எடுக்கிறதுக்காண்டி நான் போய்கிட்டு இருக்கேன். சரி அப்படியே போய் நம்ம பொருளையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இது போகும்போது அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டே போனேங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஊர் வந்து ரீச் பண்ணியாச்சு. வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா வெறிச்சோடி இந்த மாதிரி இருந்துச்சுங்க.
என்ன முட்டை சவுண்டு கூட்டு வந்து வச்சுங்க?
ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நான் கல்யாணம் முடிச்ச புதுசில் கொஞ்சம் வந்தப்போ வந்து இந்த ஊர் வந்து நிறையா ஓட்டு வீடு, கூரை வீடுலாம் நிறையா இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே எல்லாமே மாடி வீடு கட்டிட்டாங்க. இப்போ ஒரு 1, 2 இருக்கான்னு கூட சரியாக எனக்கு தெரில. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஃபுல்லாகவே மாடி வீடு கட்டிட்டாங்க. முன்னாடி இப்போ ஹோட்டல்லாம் வச்சுருக்காங்க, முன்னே அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பார்க்குறேன் புதுசாக ஒரு ஹோட்டல் இருக்குது. அது என்ன ஹோட்டல்னு எனக்கு தெரில. ஏதோ காய்கறிலாம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் போய்கிட்டு இருந்தாங்க. தெருவே ரொம்ப வெறிச்சோடி கிடந்தது. ஒருத்தர் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை சிலருக்கு அடையாளம் தெரில. ஏன்னா இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து என்னை யாருன்னு தெரியாது. முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம அடிக்கடி போகிறது இல்லைல்ல. யார் வீட்டுக்கும் என்னை யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். என்னை யாரும் அவ்வளோவா தெரியவும் செய்யாது. அப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தாங்க. அப்படியே வசீம் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி நான் கட்டப்பை கொடுத்துருந்தேன். வரும்போது ஜாமான் எடுத்துகிட்டு வர்றதுக்காண்டி ஒரு பையன் எடுத்துகிட்டு போனால் அதை தூக்கி பின்னாடி தூக்கி தொங்க போட்டு உட்காந்துருக்கான். இங்கிட்டு தான் பள்ளிவாசல். இதாங்க நான் வந்து எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்த ஊர் இந்த ஊர் தான். எங்கள் வீட்டையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நானும் வசீமும் அப்படியே பேசி போய்க்கிட்டே இருந்தோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊர் ரொம்ப வெறிச்சோடி இருந்தது. ஜனங்களே இல்லவே இல்லை. 1, 2 பேர் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்களா இருக்குது. அது என்னன்னு தெரியல. அது மதிய டைமாக ஒருத்தவங்க கூட வெளியவே ஆளுங்களே பார்க்கவே முடியல. அதோட சரி நாங்கள் பேசி போய்க்கிட்டே இருந்தோம். அந்த ஒயிட் கலர் பில்டிங் தெரியுது பார்த்தீங்கன்னா, 2 பில்டிங், அதான் எங்கள் வீடு. ஒன்று வந்து என் கொழுந்த வீடு இருக்காங்க. ஒன்று வந்து எங்களுக்கு. அந்த 2 தெரியுது பார்த்தீங்களா, 2 மாடி வீடு, அதான் எங்கள் வீடு. வாங்க உங்களுக்கு போய் பக்கத்தில் போய் காட்டுறேன். அந்த ப்ளூ கலர் கீழே அடிச்சிருக்கும். அது எங்கள் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு தெரில, போய் பார்க்கலாம்.
ஷாப்பிங்.
இதாங்க எங்கள் வீடு.
அந்த புறா வீடு.
இந்த எதிர்த்தாப்புல பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் குழந்தை வீடு. இது எங்கள் வீடு. இப்போ நம்ம கதவை திறந்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம்.
ஜெய் பங்களா.
இங்கே
நம்ம இந்த எங்க
இங்கே பாருங்க, என் வீடை பாருங்க எப்படி கிடக்குன்னு. இதை மூடி ரொம்ப வருஷமா அந்த வீட்டில் ஆளே இல்லை. ஆள் இல்லாமல் பேய் பங்களாண்டா கிடக்கு பாருங்க. லைட் போட்டுக்கலாமா?
இருட்டலைஞ்ச பேய் பங்களா.
கீழே வெளியே வையா, லைட் வீட்டுக்கு
சரி,
இது வா லைட் எங்கம்மா இருக்கு? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
என்னோட பேய் பங்களா.
இங்கே பாருங்க, இருட்டா இருக்கு. வீட்டுக்குள்ள வந்தோடனே இல்லை பார்க்கலாம். கதவை திறந்து கீழே பார்த்துக்க, கீழே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி
லைட்டை போடுங்கமே,
இந்த வாரம் என் கார் திறந்துட்டாங்க.
எனக்கு பயமா இருக்குமே.
வாரம் என்ன பையா?
நட்பு இந்த மாதிரி வச்சு கடைச்சான்.
இதுதாங்க எங்கள் இல்லத்தில் பாருங்க, எங்கள் பொருள்லாம் நாங்கள் மகாராஷ்டிரா வந்து இங்கே காரை வந்து இங்கே பாருங்க, வசீமோட காரு இந்த சின்ன புள்ள வாங்கினது. அப்படிங்க தீ போட தூசி அடைஞ்சு கிடப்பாங்க. இங்கே ஃப்ரிட்ஜு இந்த பக்கம் எடுத்து வாயா.
அம்மே சாரி
இதா இருக்கா? லைட்டு என்ன எரியுது? எந்த லைட்டுமே எரியல. இது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஃப்ரிட்ஜு, ஏசி, இது உள்ளக்கதான் எல்லா பொருளுமே இருக்குது.
அம்மே, திருக்குறள் இங்கே
இந்த இருக்குது தமிழ் பொருள் வந்துடுறேன்.
அதான் கொண்டு போயிடும்.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
அப்படி மொத்தமாக கொண்டு வந்து
இருக்கு. இந்த வந்துட்டேன்.
இதாங்க எங்கள் வீடு. இந்த ரூமுக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கும் ஜாமான்லாம் போட்டிருக்கோம். இந்த ஜாமான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நான் மகாராஷ்டிராந்து காலி பண்ணிட்டு வந்து இங்கே போட்டிருக்கோம். இன்ஷால்லா வீடு கட்டின போது தான் இதை எடுத்துகிட்டு வரணும், எல்லாமே எடுத்துகிட்டு வரணும். இப்போ தேவையான பொருள் மட்டும் எடுத்துகிட்டு டக்குன்னு கிளம்பிட்டோம். அப்படி ஃப்ரிட்ஜு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் உள்ளே எல்லாமே அப்படி இப்படி கிடக்குங்க. ஆசை ஆசையாக வாங்கின பொருள்லாம் அப்படி இப்படி கிடக்கு. சரி நம்ம கிளம்பிடலாம்னு சொல்லி இந்த கொஞ்சம் தேவையான திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு தேவையானது எடுத்துகிட்டு கதவை மூடிட்டு நான் கிளம்பிட்டோம். இப்படி தாங்க எங்கள் வீடு பார்த்தா பேய் பங்களா மாதிரி இருக்குது. ஆளே இல்லை. ஆள் வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 7 வருஷமாகவே இந்த வீடு பூட்டி தான் கிடக்கு. அங்கே யாருமே இல்லை. நாங்கள் எப்போயாவது ஒரு தடவை போயிட்டு போயிட்டு வருவோம், அவ்வளோதான். பாருங்கள், இதுதான் எங்கள் வீடு. பெரிய ஆலயான்ட்டாக இருக்கும். அங்கிட்டு ரூம் இருக்குது. அந்த பக்கம் நான் காட்டவே இல்லை. இன்ஷால்லா இன்னொரு நான் இப்போ நான் விரிவாக காட்டுறேன். ஏன்னு கேட்டாக்கா உள்ளே போய் என்னால் எடுக்க முடியல, பயமாக இருக்குது. ஏதாவது தேள்கள் இருக்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ஊர் கிளம்பி கதவை மூடிட்டு இப்போ கிளம்பிட வேண்டியதுதான்.
பக்கத்து இதே வாங்கணும். அம்மே இதே வாங்கணும்.
ஐக்கிட்டாவே
இங்கே வாங்குவோம்.
வீட்டுக்கு தான்
அவ்வளோதான்.
இங்கே என்ன கொத்தா இருக்கு?
நல்லா இருக்குமே. நான் சாப்பிட முடியும்.
வீட்டில் இருக்குதான் நல்லது.
வீட்டில் கூட நான் தான்
கோழிக்கிட்ட இருக்குதான் நல்லது. கோழிக்கிட்ட இருக்குது வீட்டில் சாப்பிட்டு போய்.
பஸ்லேயே வேணும்.
அவ்வளோதாங்க. இதோட Vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.